வணக்கம், நான் நவீன உழவன் விஜயகுமார். தற்பொழுது நம்ம வயலில் கோ ஐம்பத்தஞ்சு என்ற புதிய ரகத்தை கோயம்புத்தூர் அறிவியல் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அறிமுகப்படுத்திய புதிய நெல் ரகத்தை நம்ம வந்து இப்போது நமது திருவூர் வேளாண்மை ஆராய்ச்சி நிலையத்தின் பரிந்துரையின் பேரில் அதை வந்து நம்ம வந்து இப்போது நடவு செஞ்சு வந்திருக்கோம். நூற்றி பதினஞ்சு நாட்கள் வயது கொண்ட இந்த பயிர் ரகத்தை இப்போ நம்ம வந்து பயிரிட்டிருக்கோம். ஏக்கருக்கு நாற்பது மூட்டை விளைச்சல் தரக்கூடிய ஒரு மத்திய சன்ன ரக நெல் வகையை சார்ந்த இப்பயிரை தற்பொழுது நமது பகுதியில் இயற்கை முறையிலும் இவற்றை உரங்களை பயன்படுத்தியும் இரண்டு முறையிலும் வந்து நம்ம பகுதியில் திருவள்ளூர் மாவட்டத்தில் முதல் முறையாக தற்பொழுது செய்து வருகிறோம். இந்த விதைநெல்லை நாம் பெறுவதற்கு மிகவும் சிரமப்பட்டு வாங்கி வந்தோம். மற்ற விவசாயிகளுக்கு அந்த நிலை ஏற்படக்கூடாது என்பதற்காக விதைநெல்லை கொடுக்க நாம் தயாராக இருக்கிறோம். தேவைப்படுவோர் தொடர்பு கொண்டு விதைநெல்லை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இவ்வகை பயிரானது பூச்சி பாதிப்புகள் எந்த தொந்தரவும் இன்றி உரங்களும் அதிகமாக தேவைப்படாமல் பயிர்கள் மிகுந்த செழுமையாக வளரக்கூடிய ஒரு தன்மை கொண்டவையாக உள்ளது. மிகுந்த கதிர் வளத்தோடு செழுமையான நெல்மணிகளோடு காட்சியளிக்கின்றன. இவ்வகை பயிரை நம் பகுதியில் அனைத்து விவசாயிகளும் பயிரிட்டு நன்மை பெற வேண்டுகிறேன். நன்றி.